ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் பக்கமே போக மாட்டீங்க. அப்படி ஒரு ஹெல்த்தியான டிஷ் இது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கருப்பு உளுந்து எவ்வளோ உடம்புக்கு நல்லது, எவ்வளோ எலும்பு பலம் வரும்ன்ட்டு எல்லாத்துக்கும் தெரியும். சின்னவங்க முதல் பெரியவங்க வரையும் இந்த எலும்பு பிரச்சனை, நடக்க முடியல, இடுப்பு வலி இருக்கவங்கெல்லாம் இந்த கருப்பு உளுந்து, அது முழு கருப்பு உளுந்து சேர்க்கும்போது இன்னும் சத்து அதிகம். இது என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு முக்கால் கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அது தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. அந்த தூசியெல்லாம் மேலே வரும். அதெல்லாம் ரெண்டு மூணு தடவை கழுவி அந்த மேலோடு இருக்கிறத அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா அந்த மாதிரி வடிகட்டி வச்சுக்கோங்க, ஊற வைக்காதீங்க. அப்புறம் ஒரு கால் கப்பு பச்சரிசி, பச்சரிசி புழுங்கலரிசி எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதையும் நல்லா நான் இன்றைக்கி ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அது ஒரு கால் கப்பு, அதுவும் கழுவிட்டு எதையும் ஊற வைக்க வேணாம். அந்த அழுக்கு போகிற அதுக்கு தூசி போகிறதுக்கு மட்டும் கழுவி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் வெல்லம், நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம், இதுவும் சேர்த்துக்கலாம், நல்ல வெல்லம். இது வந்து நான் ஏன் இப்படி கத்தியில் எடுக்கிறேன்னா, அது ஒரு பொடி பொடியாக வரணும், அதுக்காக இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். வந்து கரை இது வந்து இப்போ சுகர் பேஷண்ட்டு கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வந்து இது இனிப்பு இல்லாதது. ஆனால் கொஞ்சமாக தான் இனிப்பு போட போகிறோம். அது வந்து சுகர் பேஷண்ட்டு கூட எதுவும் பண்ணாது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அப்புறம் விடவே மாட்டீங்க. இப்போ ஒரு கால் மூடி இல்லை அரை மூடி தேங்காய் வந்து துருவி ஒரு மாதிரி மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் போட்டிங்கன்னா அது ஒரு துருவின மாதிரி வந்துடும். அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து உளுந்து வந்து நம்ம போட்டு நல்லா வறுத்துக்கணும், வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போ கருப்பு உளுந்து வந்து எந்த அளவுக்கு வறுபட்டுருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால் வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை உளுந்து நீங்கள் அதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா வறுக்கும்போது செவக்கிறது நல்லா தெரியும். இப்போ பாருங்கள், நல்லா வறு வறுத்தாச்சு, நல்லா கம கமன்னு வாசனை வருது. இப்போ வெள்ளை உளுந்து போட்டதுனால தான் அது வறுத்தது நமக்கு தெரியுது. இப்போ வந்து அரிசியும் போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது பொரியும். பச்சரிசிங்கிறதுனால கொஞ்சம் பொரியிறது கம்மியாக தான் இருக்கும். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தட்டத்தில் கொட்டி வச்சு அது சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. என்ன தான் அரைச்சாலும் அந்த ஒரு ரவை பக்குவத்தில் தான் இருக்கும். மைல்டாக பவுட்ரு மாதிரி அரைக்கக்கூடாது. நல்லா இந்த சின்ன ரவை விட கொஞ்சம் பொடுசாக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதோடு பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இதோடு இந்த மாதிரி அரைச்சது பிறகு கால் கப்பு வந்து அவலும் போட்டு அரைச்சிக்குங்க, பவுட்ரு ஆகிடும். இது முதல்லையே போட்டால் ரொம்ப பவுட்ரு ஆகிடும். அதனால் அரைச்ச வாட்டி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது வாசனைக்கு ஒரு நாலஞ்சு ஏலக்காய் போட்டுக்குங்க. நல்லா கம கமன்னு இருக்கும் வாசனை. அந்த கருப்பு உளுந்தும் ஏலக்காவும் சேரும்போது வாசனை அப்படியே அதை வறுத்ததுனால நல்லா இருக்கும், மணமாக இருக்கும். இப்போ வந்து இந்த மா மாவை வந்து ஒரு கடாயில் கொட்டிக்கிங்க. உங்களுக்கு இந்த மாதிரி மாவு வந்து நீங்கள் ரெடிமிக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டு அப்பப்போ வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ தண்ணி தெளித்து தெளித்து வந்து புட்டு செய்கிற பதத்துக்கு நீங்கள் அந்த மாதிரி உருண்டை வந்து பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். ஆனால் ரொம்ப நேரம் எடுக்காது, கொஞ்சம் நேரம்தான். இப்போ வந்து இந்த வெல்லம் கொஞ்சமாக அங்கங்கே தூவி விட்டுக்கிட்டிங்கன்னா இது வேகும்போது அது மெல்ட் ஆகி அந்த புட்டு பூரா பரவி நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு நிறையா அந்த வந்து தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்ணும், சர்க்கரை போட்டு சாப்பிட்ணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிங்கனாலே அந்த புட்டில் வந்து வேகும்போது அந்த வெல்லம் மெல்ட் ஆகி அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த புட்டுக்கு. கொஞ்சம் தான் இனிப்பு சேர்க்க போகிறோம், அதனால் சர்க்கரை நோயாளிகளும் சாப்பிட்லாம். இப்போ ஒரு அழகாக வந்து செய்கிறதுக்கு ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அதை துருவின தேங்காயை கீழே வச்சுருங்க. கீழே வச்சுட்டு இந்த பெரட்டி வச்சுருக்கிற அந்த மாவை எடுத்து அப்படியே வச்சு அழுத்துனீங்கன்னா நல்லா அழுத்தணும். கொஞ்சம் மெலிசாக அழுத்துனீங்கன்னா போ வைக்கும்போது உதிரிடு, கரைஞ்சிடும். அதனால் வந்து நல்லா அழுத்தி அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்துட்டு இப்போ அந்த இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றுற இடத்துல நம்ம இந்த கரண்டி வச்சு இப்படி வச்சாலே போதும், அதுவாக விழுந்துடும். ஏன்னா நம்ம கீழே தேங்காய் வச்சுருக்கிறதுனால அது கரண்டியில் ஒட்டாது. அந்த மாவும் ஈரப்பதமாக இருக்கிறனால எவ்வளோ அழகாக இட்லி வேகிற மாதிரி வந்து எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த கரண்டியில் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நீங்கள் ஒவ்வொரு இட்லி ஊற்றுற இடத்துலையும் நீங்கள் துணி போட வேண்டிய அவசியம் இல்லை. இது இப்படி வச்சிங்கனாலே வெந்துடும். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு இதுலேயும் அப்படியே கரண்டியில் வைக்கும்போது அவ்வளோ அழகாக இட்லி மாதிரியே இருக்குது. இது வேகும்போது அவ்வளோ மணமாக இருக்குது. வாசனை சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் ரெடி மிக்ஸாகவும் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வறுத்த அந்த குவான்டிட்டியை நீங்கள் நிறையா வறுத்து, இது செய்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா இது நிறையா வறுத்து வந்து இப்போ கொஞ்சம் தேவைக்கு ஏற்று அப்பப்போ வந்து நீங்கள் எடுத்து வச்சு செய்யலாம். மிச்சத்தை வந்து நீங்கள் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கோங்க. அப்பப்போ செஞ்சுக்கலாம். தினமும் இந்த மாதிரி சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த கருப்பு உளுந்தில் அருமையான ஒரு புட்டு ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து இது உளுந்தில் செஞ்சதுங்கிற மாதிரியே இல்லை, வாசனையே வரல, இந்த உளுந்து வாசனையே வரல. அவ்வளோ அருமையாக இருந்தது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் வேணும்னா இந்த வெ துருவன வெல்லத்தையும் இந்த தேங்காய் துருவன தேங்காவையும் வச்சு அது சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உடம்பு நல்லா சக்தி கொடுக்கும். தினமும் உளுந்து சேர்க்கறதுனால அவ்வளோ சக்தின்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.